சுவாசின்யர்ச்சன பிரீதாயை நமஹ அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல அம்பாளுக்கு ஒரு நாமாவளி, ஒரு அர்ச்சனை. சுவாசினிகளை பூஜை செய்வதால் மிகவும் சந்தோஷம் அடைகிறாள் அம்பாள் காமாட்சி அப்படின்னு இந்த நாமா நம்மளுக்கு சொல்றது. எப்பேற்பட்ட சுமங்கலி சாபம் இருந்தாலும், ஸ்திரீ சாபம் இருந்தாலும், கன்யா சாபம் இருந்தாலும் சுவாசினி பூஜை கன்யா பூஜை பண்றதுனால அது விலகிறது. அதனாலதான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வருஷா வருஷம் சுமங்கலி பிரார்த்தனை பண்றது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் ஏற்பட்டிருக்கு. விசேஷமாக இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல ஒன்பது நாட்களும் சுவாசினிகளையும் கன்னிகளையும் பூஜை பண்றது அம்பாளினுடைய முழுமையான அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதுல ஏகைகாம் பூஜையேத் கன்யாம் ஏகவிருத்தா ததைவச்ச த்விகுணம் திரிகுணம் வாபி பிரத்யேகம் நவகந்துவா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதாவது ஒரு வழிமுறையை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அதாவது ஒவ்வொரு நாட்களும் ஒன்பது சுவாசினிகள், ஒன்பது கன்னிகைகள், பத்து வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு கன்யகா குழந்தைகள் அப்படின்னு பேர். பத்து வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கன்யா குழந்தைகள்னு பேரு. சுமங்கலி ஸ்திரீகள், கல்யாணம் ஆகி கணவன்களோட இரு கணவன்மாரோட இருக்கக்கூடிய சுமங்கலி ஸ்திரீகள், இவ இவர்களுக்கு சுமங்கலி சுவாசினிகள் அப்படின்னு பேரு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒன்பது நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒன்பது சுவாசினிகள், அதாவது ஒன்பது சுவாசினி பெண்மணிகள், ஒன்பது கன்யகா குழந்தைகள், இவர்களை வரவழைத்து அவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்து காலலம்பி போஜனம் செய்வித்து அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், சீப்பு, வளையல், போட்டுக்க ஆபரணங்கள், இதெல்லாம் சௌபாகிய திரவியங்கள் இதெல்லாம் கொடுத்து, தாம்பூலங்கள் கொடுத்து, பழங்கள் கொடுத்து, தட்சிணைகள் கொடுத்து, நமஸ்கரித்து பூஜித்து அப்படி பிரார்த்தனை செய்து கொள்வது உத்தம பட்சம். அப்படி அப்படி பார்த்தா ஒவ்வொரு நாளும் பதினெட்டு பேர், ஒன்பது சுமங்கலிகள், ஒன்பது கன்னிகைகள். இது முடியல அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு விருத்தி பண்ணிட்டே போறது. அதாவது முதல் நாளைக்கு நவராத்திரியில முதல் நாளைக்கு ஒரு சுவாசினி ஒரு கன்யை, அப்படி அவர்களை பூஜை பண்றது. ரெண்டாவது நாளைக்கு ரெண்டு சுவாசினி ரெண்டு கன்யை, ஒன்பதாவது நாளைக்கு ஒன்பது சுவாசினி ஒன்பது கன்னிகள் கன்னிகைகள், அப்படி பன்னெண்டு போறது ரெண்டாவது பட்சம், மத்தியம பட்சம். அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு எல்லாம் உபச்சாரங்கள்லாம் பண்ணி போஜனம் பண்ணி வைக்கிறது. எதுவுமே முடியல அப்படின்னாலும் கடைசி பட்சம் ஏதோ ஒரு நாளைக்காவது சுவாசினியையும் கன்னிகையையும் கூப்பிட்டு அவர்களுக்கு போஜனம் செய்வித்து அவர்களுடைய அனுகிரகத்தை அடையணும் அப்படின்னு சாஸ்திரம்.